என்ன இதுல என்ன சிக்கல்னா, நீங்க படிச்சுட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்குரிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சில விஷயத்தை நம்பிட்டா அதுல இருந்து வெளியே வர மாட்டாங்க. இந்த பாலாஜின்னு ஒரு பழைய காலத்துல ஒரு நடிகர் இருந்தார்ல, பாலாஜின்னு ஒரு நடிகர், அவர் ஒரு நாள் ஷூட்டிங் போயிட்டே இருக்கார். ஷூட்டிங் போயிட்டே இருக்கும்போது ஒரு லெவல் கிராசிங்ல ஒரு கார் நின்றுச்சு. உங்களுக்கு தெரியும், நடிகர்கள்லாம் கருப்பு கண்ணாடி போட்ட உள்ள உட்காந்துருப்பாங்க. இவர் நேராக போறார், கார் நின்றுச்சு, இவர் உள்ள உட்காந்துருக்கார். அங்கேருந்து ஒரு பிச்சைக்காரமா வந்து ஐயா ஏதாவது போடுங்க அந்த கண்ணாடி கிட்ட கேட்குது. அதுக்கு உள்ள யார் இருக்கான்னு தெரியாது, ஏன்னா கருப்பு கண்ணாடி. உடனே இவர் பார்த்து பரிதாபமாக இருக்குன்ட்டு கண்ணாடியை மெதுவாக இறக்கிட்டு ஒரு 50 ரூபாய் அதுக்கு போட்டார். பாலாஜி காலத்தில் 50 ரூபா அது எவ்வளோ பெரிய காசு. இந்த 50 ரூபாயை வாங்கிட்டு அந்த பாட்டி அந்த கண்ணாடியை பார்த்து சொல்லுதான், எம்ஜிஆர் மவராசன் நல்லா இருக்கணும்னுச்சான். உடனே பாலாஜி கீழே இறங்கிட்டார். அம்மா காசு போட்டது நான் பாலாஜி, எம்ஜிஆர் இல்லை. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி, ஏழைக்கு இறங்குறாருன்னா அது எம்ஜிஆர் தானே இருப்பார் அப்படின்ட்டு போயிடுச்சோம். அதுதான் எம்ஜிஆரின் பலம், அதுதான் தமிழ்நாட்டின் பலம், அதுதான் அதிமுகவின் பலம். என்ன காரணம்னா, நம்ம மக்கள் ஒன்று நம்பிட்டாங்கன்னா அது வந்து மாற மாட்டாங்க. ஒருத்தன் ஒரு நாள் ராத்திரி பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டான். பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டான். அடுத்த நாள் காலைல டாக்டர்கிட்ட போயிட்டான். டாக்டர், நேற்று ராத்திரி ஒரு பூனையை முழுங்கிட்டேன், வயிற்றுலேருந்து எடுங்கன்னா. டாக்டர் சொன்னார், பூனையை முழுங்கிக்கலாம் உயிரோட இருக்க முடியாது பையன், நான் முழுங்கிட்டேன்னு சொல்கிறேன் நீங்கள். அவன் ஒன்று எக்ஸ்ரே எடுத்து பார்த்து பார் பூனை இல்லை பார் போயிட்டு வந்துட்டான். உடனே இன்னொரு டாக்டர் போனான், நம்பல, அவன்கிட்ட போனான், அவனும் எக்ஸ்ரே எடுத்து பூனை இல்லைன்ட்டான். இன்னொரு டாக்டர், இது மாதிரி 15 டாக்டர் போயிடான். 15 பேர் எக்ஸ்ரே எடுத்துட்டு பூனை இல்லைன்னு சொல்லிட்டான். 16வது ஒரு டாக்டர்கிட்ட போய் சொன்னான். அந்த டாக்டர் தான் கண்டுபிடிச்சான், இவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டு தான் நம்புறான் பாரு, அதான் இவங்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அப்போது அந்த நம்பிக்கை எடுக்கணுன்ட்டு அவன் என்ன பண்ணான், எக்ஸ்ரே எடுத்து எக்ஸ்ரேல அவனே ஒரு அழகாக பூனையை வரைச்சி, ஆமாப்பா நீ முழுங்கிருப்பா, உள்ள பூனை இருக்குதுப்பான்னா. அவன் கேட்டான், 15 முட்டா பைய டாக்டர் எடுக்கல, நீங்க எப்படி எடுத்தீங்கன்னா? அவன்லாம் லைட்டை போட்டுனே எடுத்துக்கிறான்ப்பா, பூனை வெளியே வரல, நான் இருட்டில் எடுத்தேன் கப்புன்னு வச்சு புடிச்சிட்டானா. அருமையான டாக்டர் கண்டுபிடிச்ச நீங்க தான் வெளியே எடுக்கணும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு வா நான் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துறேன்ட்டு அவனை அனுப்பிச்சிட்டு கம்பவுண்டர் கூப்பிட்டு சொன்னான், அதான் போறான் பார், அவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டு தான் நம்புறான் பாரு, அதான் அவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை, அதனால நாளைக்கு ஒரு பூனைக்குட்டி ரெடி பண்ணிக்கோ, அவன் ஆப்ரேஷன் தேட்டரில் உட்கார வச்சு டப் டுப்புன்னு அடிச்சு பூனை எத்தாச்சுன்னு சொல்லலான்ட்டு அவன் அந்த கம்பவுண்டர் ஒரு வெள்ளை பூனைக்குட்டி ரெடி பண்ணிக்கான். அடுத்த நாள் வந்தவன நான் ஆப்ரேஷன் அப்படியே வச்சு லைட் செட்டு டப் டுப்புன்னு ஆச்சு, இந்தாப்பா உன் வயிற்றுல இருந்து பூனை எடுத்தாச்சுன்னா. ஆஹா அருமையான டாக்டர், 3 மாதத்துக்கு முன்னாலே உங்ககிட்ட வராத போயிட்டேன் என்னன்னா, அதனால என்னப்பா பூனை தான் இப்போ எடுத்தாச்சுன்னா. அது இல்லை டாக்டர், நான் முழுங்குது கருப்பு பூனை, நீங்க எடுத்துக்கிறது வெள்ளை பூனை, அது உள்ள போய் குட்டி போட்டுச்சு, மற்ற பூனை வெளியே எடுங்கட்டான். அந்த ஆள் டாக்டர் தொழிலே விட்டுருப்பான்ல. நல்லா புரிஞ்சுங்க, இந்த புத்தக கண்காட்சியில் இத்தனை பேர் வந்து பேசுகிறார்கள், இத்தனை கலை நிகழ்ச்சி நடக்கிறது, நான் பேசுகிறேன், எனக்கு பின்னால் அண்ணன் பேச போகிறார். என்ன நோக்கம் தெரியுமா? நாளைக்கு இப்போ நான் பேசும்போதே கவனிச்சிருப்பீங்க, திடீர்னு தூய தமிழ் பேசுறேன், திடீர்னு சாதாரணமாக பேசுறேன். இப்போ நான் ஒரு தமிழ் ஆசிரியர், நான் என் கிளாஸ்லையும் சரி, இப்போ நான் போகிற கூட்டங்களும் சரி, இன்னைக்கு ராத்திரியே நீங்கள் தூய தமிழில் பேசணும் நான் எதிர்பார்க்கலாமா? இப்போ வீட்டுக்கு போனால் இப்போ தான் மீட்டிங் முடிஞ்சிச்சு, 2 பேர் பேசுனாங்க, டிஃபன் இருக்குதா தான் கேட்பீங்க. அதை விட்டுட்டு இப்பொழுதுதான் புத்தக கண்காட்சி முடிந்து வந்திருக்கிறேன், எனக்கு இரவு உணவு இருக்கிறதான்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு வச்சிருவோம். உங்க வீட்டில் நல்லா தானடி புக் ஃபேருக்கு போனேன், என்னாச்சுன்னு கேட்பாங்கல்ல. இப்போ ஒருத்தர் ரோட்டில் போயினேங்கிறான், அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் டாக்டர் டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அங்கே போய் நின்றுட்டு தமிழ் பற்றோட, மருத்துவர் அவர்களே சற்று முன்னர் விபத்து நடந்த காரணத்தினால், இவருக்கு ரத்தம் போயிருக்கிற காரணத்தினால் இவர் சிகிச்சை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிற நேரத்துக்குள்ள அவன் செத்து போடுவான். அப்ப தூய தமிழில் பேசுவது மட்டுமல்ல தமிழ் பற்று, தமிழுக்கு ஒரு தூய்மை கேடு வந்தால் துடிக்கிறோமே, அதற்கு பெயர் தான் தமிழ் பற்று. அப்ப யோசித்து பாருங்கள். இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல நான் கேட்பான், ஏன் சார் எல்லாருக்கும் ஒரு மொழி இது, நீங்க மட்டும் தமிழ் பேசும்போது அப்படி துடிக்கிறீங்களே, நரம்பெல்லாம் புடச்சுக்குதே ஏன்னுவான். எல்லாருக்கும் ஒரு மொழி இது. ஆந்திராக்காரனுக்கு தெலுங்கு தாய்மொழி, கேரளாக்காரனுக்கு மலையாளம் தாய்மொழி, பெங்களூர்ல இருக்கிறவனுக்கு கன்னட தாய்மொழி, அது மாதிரி எனக்கு தமிழ் தாய்மொழி. இதுல என்ன பெரிய விஷயம் இதுன்னா? அப்ப நான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் எல்லாருக்கும் ஒரு தாய்மொழி இருக்குது, ஆனால் எல்லா தாய்மொழிக்கும் நம்ம தாய்மொழிக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? இப்போ எல்லா நாட்டுக்கும் ஒரு முதலமைச்சர் இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவே எங்கள் நாட்டுக்கு முதலமைச்சர்னா எனக்கு பெருமையாக இருக்குமா இருக்காதா? ஏய் எங்கள் அப்பா தாடா சிஎம் சொல்லுவேனா இல்லையா? அது மாதிரி எல்லோருக்கும் ஒரு தாய்மொழி இருக்கிறது. எல்லா மொழிக்கும் எந்த மொழி தாயாக இருக்கிறதோ அந்த மொழி எனக்கு தாய்மொழியாக இருக்கிறது. எனவே தான் நான் பெருமைப்படுகிறேன். அப்ப எல்லா மொழிக்கும் தமிழ் தான் தாய்மொழின்னு எவன் சொன்னா? நான் சொல்லல. கால்டுவெல் என்கிற அறிஞன் இந்த நாட்டுக்கு வந்து 172 ரீசன் எழுதி வச்சு போயிருக்கான். எல்லா எத்தனை ரீசன்? 172 ரீசன். எல்லா மொழியும் தமிழ் மொழியிலிருந்து தான் பிறந்துச்சு. ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். நீங்க உலகத்துல எந்த லாங்குவேஜ் லெட்டர் எழுதினாலும் 5 ஷேப் இல்லாமல் எழுத முடியாது. ஒரு முழுவட்டம், ஒரு அரைவட்டம், ஒரு நேர்கோடு, ஒரு குறுக்கு கோடு, ஒரு வளைவு. இந்த 5 ஷேப் இல்லாமல் உலகத்தில் எந்த மொழியாவது எழுத முடியுமா? இங்கிலீஷ், மலையாளம், கன்னடம், உருது, ரஷ்யா, ஜப்பான், என்ன மொழினாலும் இந்த 5 ஷேப்பில் எழுதணும். ஒரு ஃபுல் சர்க்கிள், ஒரு ஆஃப் சர்க்கிள், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன், ஒரு ஹரிசாண்டல் லைன், ஒரு கர்வ். இந்த 5ல் 1 2 இல்லாமல் உலகத்தில் எந்த மொழியும் எழுத முடியாது. ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அனப்பிரியார் வாசகர்களே, பார்வையாளர்களே, இந்த 5 வடிவம் இல்லாமல் உலகத்தில் நீங்கள் எந்த மொழியையும் எழுத முடியாது. ஆனால் இந்த 5 வடிவமும் ஒரே எழுத்தில் எந்த மொழியிலாவது இருக்கிறது என்று சொன்னால் இல்லை. ஆனால் தமிழில் ஆ எழுதி பாருங்கள், முழுவட்டம் இருக்கிறது, அரைவட்டம் இருக்கிறது, நேர்கோடு இருக்கிறது, குறுக்கு கோடு இருக்கிறது, வளைவு இருக்கிறது. இதுல இருந்தாண்டா எல்லா மொழியும் தோன்றிருக்கும். ரெஃபரன்ஸோட சொன்னான். நான் என்ன சொன்ன, நான் எல்லா மொழியையும் நேசிப்பது, எல்லா மொழியையும் கற்றுக்கொள்ளுங்கள், தமிழ் மொழி மீது மட்டும் பற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நம்ம கேட்கணும். யார் நம்ம எதையும் வேணாம்னு சொல்ல, எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்? இது உணர்வு சார்ந்த மொழி, இது உணர்வு சார்ந்த மொழி. இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் எல்லா இடங்களிலும் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் புத்தகங்கள் கொடுக்கிற அறிவு மாதிரி. இப்ப நாங்க பேசுறோம்னு சொன்னா எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு பேசுகிறோம் என்று சொன்னால் எதை வைத்து பேசுகிறோம்? தொடர்ந்து வாசிப்பதால். ஒரு இப்போ இந்த கூட்டத்தில் இருக்கிற யாராவது சின்ன பிள்ளை இந்த இவரை மாதிரி நம்மளும் பேசணும்னு ஆசைப்படுகிறான்னு சொன்னால் அவன் தினந்தோறும் ஒரு புத்தகத்தையாவது வாசிக்க வேண்டும். இப்ப புக் ஃபேர்லாம் பிள்ளை வளர்ப்பது எப்படின்னு புக் விற்கிறான். நம்ம அப்பா அம்மாலாம் ஒரு புக்கு படிச்சா வளர்த்தாங்க. பிள்ளை வளர்ப்பது எப்படி, அதை ஒரு 5ஆம் கிளாஸ் பையன் படிக்கிறான். நீ ஏன்டா படிக்கிறான்னா என்னை கரெக்டாக வளர்க்குறாங்களான்னு செக் பண்றேன் இல்ல. அப்ப யோசித்து பாருங்க, இந்த சமூகத்தின் மிகப்பெரிய சிக்கல் அப்படி என்ன சொன்னா, நான் தொலைக்காட்சிகளும் செல்போனும் தடையாக தான் இருக்கு. நீங்க யோசித்து தொலைக்காட்சிகளும் செல்போனும் எல்லா நேரத்திலும் நமக்கு தடையாக தான் இருக்கு. அதுவும் தொலைக்காட்சிகளை யோசித்து பாருங்க, நான் சீரியல் விடுங்க, அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் பாருங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் சார். ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட என் கூட காப்பி சாப்பிட வரியான்றான். அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை நீ பல்லு சரியாக வளர்க்க மாட்டேன், நான் அவன் கூட வரமாட்டேன்னு. அடுத்த நாள் ஏதோ ஒரு ப்ரஷ் எடுத்து பல்லு வளர்க்குறான். ஒன்று அடுத்த நாள் இந்த பொண்ணு அவனோட காப்பி சாப்பிட போகுது. அவன் என்ன நினச்சா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போடுறான்னா, இப்படி போட்டால் நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்கன்னு நினச்சி அவன் போடுறான். நம்மால் என்ன நினச்சி இந்த பேஸ்ட்டை வாங்குறானோ, இந்த பேஸ்ட்டில் பல்லு வளர்க்குனா நிறைய பேர் நம்மளோட காப்பி சாப்பிட வருவாங்க போல இருக்குன்னு இவன் நினச்சிக்கிறான். இது கூட பரவாயில்ல சார். இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட், எங்கள் வீட்டு டிவி ஆலைனா கல் எடுத்து குடிச்சிருப்பேன். நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு போட்டால் அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக நினைப்போம். ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு போகிறான், அவங்க லவ்வர் கீழே கார் வச்சு நிற்கிறான். இவ காருக்குள்ளே ஏறுறா, இவ ஏறதுக்கு முன்னால் அவங்க அப்பா உள்ளே ஏறி உட்காந்துன்னு ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அவன்லாம் ஒரு அப்பனா சார். இந்த 10 மணிக்கு ராத்திரி எங்கடி போனேன் நாயன் காலை வெட்டாமல் ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிடுவோம். அப்போ என்ன சொல்ல வரான், அந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாரும் வீட்டை விட்டு ஓடுவாங்கன்னு சொல்ல வரானா? ஒன்று வேணாம் சார், இப்படி எடுத்துங்க. இப்போ நான் இங்கே பேசினு இருக்கிறேன். இப்போ எங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் வருதுன்னு வச்சுங்க. நம்ம பக்கத்து தெருவில் ஒரு கொலை நடந்துச்சு, எங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் வருதுன்னு. எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் எங்கெங்க இருக்கிறீங்க, வழக்கம் போல் எந்த ஊர்லேயாவது பெனாத்தி நிற்காதீங்க, நம்ம பக்கத்து வீட்டில் கொலை நடந்துச்சான், பத்திரமா வாங்கட்டும், அவங்க கதவெல்லாம் சாத்தின்னு என் பொண்ணெல்லாம் பத்திரமா உள்ளே ஏறி வெளியே போதுன்னு தானே சொல்லுவாங்க. அப்படி தானே சொல்லுவாங்க. நீங்களா இருந்தாலும் அப்படி தானே சொல்லுவீங்க, அப்படி தானே சொல்லுவீங்க. அதை விட்டுட்டு ஹலோ கொலை நடந்துச்சா அப்படின்னு வச்சுட்டு ஒரு ஹேண்ட்பேக் எடுத்து மாட்டின்னு ஒரு கூலிங் கிளாஸ் எடுத்து போட்டுன்னு ஒரு துப்பாக்கி எடுத்து அந்த இடத்துக்கு போவோமா? ஆனால் ராதிகா போகிறாங்களே, நம்ம பார்க்குறோமே, அது யதார்த்தத்துக்கு மீறியதா இல்லையா? இல்லையா? அப்போது நல்லா யோசித்து பாருங்க. இந்த தொலைக்காட்சிகள், இந்த ஊடகங்கள், நான் போகிற எல்லா கூட்டத்திலையும் சொல்கிறது, செல்போன் ஒரு மிகப்பெரிய தேவை, ஆனால் மிகப்பெரிய தொல்லை. இப்போ அதை தேவையாக வச்சுக்கிறதா தொல்லையாக வச்சுக்கிறதா, இது பெரிய கேள்வியாக இருக்கும். இங்கே தொகுத்து வழங்குகிற பெண்மணி கூட அந்த கருத்தை முன்னிறுத்தி சொன்னார்கள். இங்கே பல பிள்ளைகளும் பெற்றோர்களும் சேர்ந்து வந்திருப்பதால் சொல்லுகிறேன், செல்போனுங்கிற விஷயம் நமக்கு தேவைதான், அதில் இல்லைன்னு சொல்லலை. நாம் சில விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த நாட்டில் இப்போது டாக்டர்கிட்ட போகிறோம், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகவும் பயமாக இருக்குது இல்லையா? முதல் கொரோனாவில் நிறைய பேர் செத்தாங்க, ரெண்டாவது கொரோனாவில் நிறைய பேர் சாவலை. ஏன் சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க? ரெண்டாவது கொரோனா எவனும் ஆஸ்பத்திரிக்கு போகல, உற்று அங்கே போனால் தான் பிரச்சனையாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் இங்கேயே பார்த்து போகணும். சில ஆஸ்பத்திரி, எல்லா ஆஸ்பத்திரியும் அப்படி சொல்ல, இங்கே சில டாக்டர்ஸ் இருந்தாலும் சில ஆஸ்பத்திரிக்கு போய் நம்ம ரிசப்ஷனில் போய் என் பேருன்னு சொன்னோடனே 10 டெஸ்ட் எழுதி கொடுத்துட்றான். நம்ம இன்னும் நோயே சொல்ல, சார் என் பேருன்னொடனே 10 டெஸ்ட் எழுதி கொடுத்துட்றான். சார் இன்னும் நான் நோயே சொல்ல, எந்த நோயாக இருந்தாலும் இந்த 10 டெஸ்ட் எடுக்கணுன்ட்டு அவன் ஆஸ்பத்திரியில் இருக்கிற எல்லா மிஷினும் நான் படுக்க வச்சு எழுப்பிட்டு கடைசியாக சொல்கிறேன் எல்லாம் ஓகேன்றான். என்ன ஓகேன்னா எல்லா மிஷினும் ஒழுங்காக ஒர்க் பண்ணுது ஓகேன்றான். நம்ம ஓகேவா மார்க்கணும்னு தெரில. இது சிக்கலாக இருக்கா இல்லையா? அப்போ எல்லா விஷயத்திலும் சிரமம் இருக்கிற பொழுதும் ஒரு தெளிந்த சிந்தனை, ஒரு அறிவு, ஆற்றல் வர வேண்டும் என்று சொன்னால் தினம் தினம் வாசிக்க வேண்டும். மூணே விஷயத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இப்போ நம்ம இவ்வளோ பேர் இருக்கிறோம், இந்த ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செஞ்சுறேன். இங்கே இவ்வளோ பேர் இருக்கிறோம், இங்கே உட்காந்துருக்கிறவங்க, அங்கே நிற்கிறவங்க, தூரத்தில் இருக்கிறவங்க, நான், இந்த அண்ணன், என் கூட வந்திருக்கிற டிரைவர், இங்கே பார்க்குறவங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரே மூளையா வேற வேற மூளையா?
நீங்க ரொம்ப புத்திசாலி தெரியுமா? கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா அவரே சொல்லிடுவார். இல்ல, நம்ம எல்லாருக்கும் ஒரே மூளையா வேற மூளை? சும்மா யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, ஒரே மூளை. சரியா? ரைட், உங்க ஆன்சர் ஒரே மூளை. இப்ப நான் மூளையினுடைய 3 இலக்கணங்களை சொல்லுகிறேன். இதை சொல்லி நிறைவு செஞ்சலாம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு புத்தக கண்காட்சிக்கு வருவதின் நோக்கம் புத்தக கண்காட்சி அல்ல. எந்த பேச்சை நீங்கள் கேட்டாலும், எந்த உரையை கேட்டாலும், யாருடைய சொற்பொழிவை கேட்டாலும், இந்த அரங்கத்தை விட்டு வெளியே போகிற போது what is the take home message today, இன்றைக்கு நான் வீட்டிற்கு என்ன எடுத்துக்கொண்டு போகிறேன் என்று நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி எதையாவது நீங்கள் எடுத்துக்கொண்டு போவீர்கள் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியும் இந்த பேச்சும் வெற்றி இல்லையா? ஏதாவது வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். சரி, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாருக்கும் மூளை ஒண்ணுதான் சொல்லிட்டு. அண்ணா, இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க? தோசை. அண்ணா இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க? தோசைன்னு சொல்லிட்டார். இப்போ அண்ணனை பார்த்து நான் போன மாதம் 12ஆம் தேதி மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஏ பாடா அப்படின்னு சொல்லுவார்ல. இன்னைக்கு காலையில் சாப்பிட்டது ஞாபகம் இருக்கும். இப்போ நம்ம பேர் நமக்கு மறந்துடுமா? திடீர்னு யாராவது கூப்பிட்டு, ஏய் எனக்கு பேர் வச்சு ரொம்ப நாள் ஆச்சுடி, என் பேர் என்ன சொல்லுன்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே உங்கள் வீடு உங்களுக்கு மறந்துடுமா? ஐயோ எங்கள் வீட்டு அட்ரஸ் மறந்து போச்சுன்னு யாராவது சொல்லுங்களா? அப்போ நம்ம மூளையினுடைய முதல் ஆற்றல் என்ன தெரியுமா? எதை சேவ் பண்ணணும், எதை எரேஸ் பண்ணணும். இன்னைக்கு காலையில் சாப்பிட்டு ஞாபகம் இருக்கு, ஒரு வாரம் கழிச்சு இதுவும் மறந்துடும். அப்போ நம்ம மூளையினுடைய முதல் ஆற்றல் என்ன? சேவ் பண்ணும், எரேஸ் பண்ணும். எதை சேவ் பண்ணிக்கணும், எதை எரேஸ் பண்ணணும். ரெண்டாவது ஆற்றல் என்ன தெரியுமா? நம்ம மூளைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டரை விட நம்ம மூளை தான் ஸ்பீடு. பொய் சொல்லல, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டரை விட நம்ம மூளை தான் ஸ்பீடு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒரு பெரிய ரோடு, இந்த பக்கம் ஒரு டெய்லர் கடை, அந்த பக்கம் இருந்து ஒருத்தன் பைக்கில் வரான். இந்த டெய்லர் கடைக்கு நேராக நிற்கிறான், கிராஸ் பண்ணி வரல. அங்கே நின்று இந்த டெய்லரை பார்த்து ஹலோ அப்படிங்கிறான். உடனே அந்த டெய்லர் சொல்றான், அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்றான். இவன் போயிட்டான். உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு? இவன் ஏதோ துணி கொடுத்துக்கிறான், அதை கேட்குறான், அது இன்னும் தைக்கல. அர்த்தம் இது ஒன்றும் ஒரே கான்வர்சேஷன் தான். ஹலோன்னா அவன் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்னா, இவன் இறங்கி நின்று நான் துணி கொடுத்தனே தச்சிட்டிங்களான்னு கேட்கல. அவன் ஓ துணியை கேட்குறீங்களா, அது இன்னும் தைக்கணும்லாம் சொல்ல. இவன் அங்கே வந்து நின்ன உடனே அவன் மூளை இங்கே துணியை கொடுத்துருக்க கேளுன்னு சொல்லி, அவன் அலோன்னு சொல்லி, அவன் துணியை தான் கேட்குறான்னு சொல்லி அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்னா, இதெல்லாம் எவ்வளோ நேரத்தில் நினச்சி? ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட். அவ்வளோ ஸ்பீடு நம்ம மூளை. அப்போ நம்ம மூளைக்கு இருக்கிற முதல் ஆற்றல் என்ன? சேவ் பண்ணும், எரேஸ் பண்ணும். ரெண்டாவது ஆற்றல் என்ன? ஸ்பீடு. மூணாவது ஆற்றல் என்ன தெரியுமா? இது ரொம்ப முக்கியமானது. ஒன்ஸ் உங்க மூளைக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா நீங்களே தப்பு பண்ண சொன்னா கூட அது தப்பு பண்ணாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? சர்க்கஸ்ல இந்த கடைசி காட்சி ஒன்று காட்டுவோம் பார்த்தீங்களா? ஒரு ரவுண்ட் இருக்கும், அதில் ஒரு பொண்ணு இருக்கும். அந்த ரவுண்ட் அப்படியே சுத்தும். இங்கேருந்து கண்ணை கட்டின்னு ஒருத்தன் கத்தி அடிப்பான். அந்த பொண்ணு மேலே படாமல் அந்த பலகையிலேயே படும். இப்படி ஒன்று பார்த்துருக்கோம்ல.
ஒரு சர்க்கஸில் இந்த கத்தி அடிக்கிறவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் தகராறு ஆயிடுச்சு. இந்த பொண்ணை எப்படியா கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். வெளியே கொலை பண்ணால் அது மர்டர் அஃபென்ஸ். அதனால கத்தி அடிக்கும் போது மாற்றி அடிச்சுட்டா பை ஆக்சிடென்ட் சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் ஒழுங்காச்சார் சார், ஏதோ மாற்றி அடிச்சான்னு சொல்லுவான்ட்டு இன்னைக்கு அந்த பொண்ணை கொலை பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். 10 கத்தி அடிப்பான், 9 கத்தி ஒழுங்கா அடிச்சுட்டு 10வது கத்தியை மாற்றி அடிச்சு அந்த பொண்ணை கொலை பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டான். சர்க்கஸ் நாள் வந்துச்சு. அந்த பொண்ணை நிற்க வச்சு சுற்றினே இருக்குது. 9 கத்தி கரெக்டாக ஆச்சுனா 10வது கத்தியை வேணுன்ட்டு அப்படி கொஞ்சம் கையை அப்படி மாற்றி அடித்தான். அந்த கத்தியும் அவ மேலே படாமல் பலகை மேலே தான் பட்டுச்சு. ஏன் தெரியுமா? தொடர்ந்து பயிற்சி கொடுக்கப்பட்ட இந்த மூளை மனசு தப்பு பண்ண சொன்னா கூட பண்ணலை. ஆக நம் மூளைக்கு இருக்கிற முதல் ஆற்றல் சேவ் பண்ணும், எரேஸ் பண்ணும். ரெண்டாவது ஆற்றல் ஸ்பீடு, மூணாவது ஆற்றல் ஒன்ஸ் ட்ரைனிங் கொடுத்தா மாறவே மாறாது. இந்த இலக்கணம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் போதும், எல்லா மூளைக்கும் போதும். நம்ம எல்லார் மூளைக்கும் இந்த இலக்கணம் இருக்கு. இந்த இலக்கணத்தை காப்பாற்றுகிறவர்கள் ஜெயிக்கிறார்கள். அந்த இலக்கணத்தை தெரிந்து கொள்ள புத்தகத்தை வாசியுங்கள். நன்றி, வணக்கம்.